Hi friends, welcome to our channel. இன்னும் வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று கழுவி வச்ச பாத்திரத்தை இப்போ பாத்திர ஸ்டாண்டில் வந்து அடுக்கியாச்சு. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து வெந்நி வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து வரங்காப்பி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து இன்னும் வந்து நான் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா ரவை தான் கிண்ட போகிறேன். அதுக்கு வந்து சிம்பிளாக தேங்காய் துருவல் போட்டு சூப்பராக வந்து ஒரு சேமியா ரவை பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ஹஸ்பண்ட் வந்து சேமியா ரவை தான் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சேமியா இருந்து அதை சேமியா ரவை பண்ணியாச்சு. அப்புறம் வந்து எனக்கும் பிள்ளைங்களுக்கும் வந்து நான் வந்து கோதுமை தோசை வந்து சுட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து கோதுமை மாவு வந்து கலக்கி வச்சு கோதுமை மாவில் வந்து தோசை சுட்டு அதுக்கு மேலே தேங்காய் வந்து துருவல் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து துருவல் போட்டு அது கூட வந்து நம்ம கொஞ்சம் சுகர் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹஸ்ஸுக்கு வந்து சேமியா ரவை வந்து பண்ணியிருக்கேன். எங்களுக்கு வந்து இன்னும் வந்து கோதுமை மாவு தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக சேமியா ரவையும் தொட்டுக்க சுகரும், அப்புறம் வந்து சூப்பராக கோதுமை மாவு தோசையும் தொட்டுக்க வந்து சுகரும் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பருப்பு கறிக்கு பூண்டு, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான அளவு வாட்டர்லாம் ஆட் பண்ணி அது வந்து குக்கரில் 10 விசில் தக்குனா வேக வச்சுருங்க. அப்புறம் வந்து முட்டையும் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அப்பளம் வந்து பொரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் வந்து பொரிச்சிருக்கு. இப்போ வந்து குக்கரில் வந்து விசிலெல்லாம் போன பிறகு வந்து பருப்பை கடைஞ்சி எடுத்து வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் பொரிச்ச எண்ணெயில் வந்து தேவையான அளவு கறிவேப்பிலை, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வரமிளகாய் எல்லாம் போட்டு கடுகு தாளித்து வந்து நம்ம இப்போ வந்து பருப்பில் வந்து வீசிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீன் குழம்பு வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து சாதம் வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ கிச்சன் வந்து எல்லாமே ஒர்க் நடந்துட்டு இருக்கனால வந்து க்ளீன் இல்லாமல் இருக்குது. இனி இதெல்லாம் முடிச்ச பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிச்சனை வந்து நீட் பண்ணி ஒழுங்காக வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அப்புறம் வந்து இன்னும் ஆஃப்டர்நூனு வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து மீன் குழம்பு, சூப்பராக வந்து பருப்பு கறி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து முட்டை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோட சேனலை வந்து நிறைய அப்புறம் வந்து நாளைக்கு வந்து காலையில் வந்து ஆப்பம் பண்ணலாம்னு சொல்லிட்டு 2 கப்பு பச்சரிசி எடுத்து வாஷ் பண்ணி வந்து ஊற வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து இதோட ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூன் லஞ்சு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.